See your emotions actually, हम गड्ढे में किस जगह में पड़ जाते हैं, हमारे इमोशंस में गड्ढे में गिर जाते हैं।
நம்ம உணர்வுல நம்ம படுகுழியில போயிடுறோம், உணர்வு பூர்வமா.
जब हम गड्ढे में गिर जाते हैं इमोशंस में, है ना,
உணர்வுகளை உணர்வுல நம்ம குழியில விழுந்துடுறோம்.
सो बहुत सारे गड्ढे हैं इमोशंस में।
உணர்வுகளிலே பல குழிகள் இருக்கிறது.
हम्म, अपने आप को नीचे समझना, गिरावना समझना,
நம்ம நம்ம வந்து நம்ம வந்து ரொம்ப நம்மளை கம்மியா நினைச்சுக்கிறோம், நம்மளை குறையா ரொம்ப ஸ்- அஹ் குறையா நினைச்சுக்கிறோம்.
हम्म, हमारे इमोशंस के अंदर, है ना, गिल्टी कॉन्शियस में फंस जाते हैं।
நம்முடைய உணர்வுகளிலே குற்ற மனசாட்சி என்கிற குழியிலே மாட்டி விடுகிறோம்.
हम्म, गुनहगार का सोच में आ जाते हैं, कुट्रवन।
நம்ம வந்து ஒரு குற்ற மனசாட்சியிலே கில்ட்டி கான்சியஸ்ல நம்ம போயிடுறோம்.
तो ऐसे बहुत सारे गड्ढे हैं हमारे इमोशंस के अंदर, गड्ढे होता है।
நம் உணர்வுக்குள்ளாக அநேக இப்படிப்பட்ட ப- அநேக படுகுழிகள் இருக்கிறது.
अगर एक बंदा ऐसे गड्ढे में गिर जाता है, फिर वो बंदे को बाहर निकालना, उस इमोशन से बाहर निकालना भारी पड़ जाता है।
ஆஹ் இந்த உணர்வு பூர்வமான குழியில ஒரு மனிதன் விழும்போது அவரை வெளியே எழுப்புவது மிகவும் கடினமாக இருக்கிறது.
सो इमोशनली आपको उस गड्ढे से बाहर निकालने के लिए आप परमेश्वर की वचन है ना, the word of God helps you to come out of that pit.
உணர்வு பூர்வமான இந்த படுகுழியிலிருந்து வெளியே வருவதற்கு உங்களுக்கு மிகவும் அவசியமானது தேவ வசனமான அந்த ஆயுதமே உங்களை படுகுழியிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு உதவுவது.
जब कभी भी आप सोच रहे हैं मेरे इमोशनली मैं ना एक गड्ढे में हूं, तो आप तुरंत वर्ड ऑफ गॉड के पास भाग जाओ।
நீங்க வந்து உங்க உணர்வு பூர்வமா நீங்க ஒரு குழியில இருப்பீங்கன்னா உடனடியாக தேவனுடைய வசனத்தை நோக்கி ஓடுங்கள்.
सो वर्ड ऑफ गॉड के अंदर अपने मन को लगाना शुरू करो।
உங்களுடைய மனதை அவருடைய வார்த்தையின் மேல ஃபோக்கஸ் பண்ண கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள்.
So automatically the Spirit of God will help you to come out of that pit.
தானாகவே பரிசுத்த ஆவியானவர் அந்த படுகுழியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர அவர் உதவி செய்வார்.
Word of God is a main, main, main key to come out of this emotional traumas.
உங்களுடைய உணர்வு பூர்வமாக இருக்கிற எல்லா டிராமாஸிலிருந்து வெளியே வருவதற்கு தேவ வசனமானது ஒரு பெரிய சாவியாக உங்களுக்கு இருக்கிறது.
सो दूसरा, इमोशनली गड्ढे से बाहर आने के लिए स्पीक इन टंग्स।
இரண்டாவதாக இந்த உணர்வு பூர்வமான படுகுழியிலிருந்து வெளியே வருவதற்கு அந்நிய பாஷைகளை நீங்கள் பேச வேண்டும்.
अन्य भाषा में जब आप बात करते हैं, आपका इमोशनल बॉडी, मैं आपको पिछले दिनों में क्लासेस के अंदर सिखाया, there are four type of body, उसमें एक इमोशनल बॉडी के बारे में आपको सिखाया,
நான் கடந்த நாட்களிலே நான் உங்களோடு பேசினேன். நம்முடைய சரீரங்களிலே உணர்வு பூர்வமான எமோஷனல் பாடி என்று ஒன்று இருக்கிறது.
ड्रीम बॉडी और इमोशनल बॉडी करके मैंने सिखाया।
அதிலே ட்ரீம் பாடி, எமோஷனல் பாடி என்று நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்.
ये इमोशनल बॉडी में ही ये प्रॉब्लम है ना, ये इमोशंस के अंदर हम फंस जाते हैं, तो उस वहां पे उस इमोशंस को है ना सही ट्रैक में मेंटेन करने के लिए और गड्ढे में ना गिरने के लिए speaking in tongues is helping you.
உணர்வு பூர்வமான அந்த படுகுழியிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு, நீங்கள் விழாமல் இருப்பதற்கும் அந்நிய பாஷை மிகவும் அவசியம். அதை நீங்கள் பேச வேண்டும்.
मैं आपको गारंटी दे रहा हूं, जो लोग कम से कम आधा घंटा एक घंटा एक दिन में टंग्स बात करते हैं, आपको मैं गारंटी दे रहा हूं, आपका इमोशंस को आप आप कितने कंट्रोल में लेके आएंगे, आपको आपको बात करो फिर पता चल जाएगा।
நீங்க வந்து நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்நிய பாஷை பேசும் பொழுது நீங்கள் இந்த உணர்வு பூர்வமான படுகுழியிலிருந்து நீங்க எப்படி வெளியே வரீங்கன்னு நீங்க பார்க்க முடியும்.
And also you can control, आप गिरेंगे ही नहीं पहले तो।
நீங்க நீங்க முதலாவதாக நீங்க அந்த உணர்வு பூர்வமான படுகுழியில விழவே மாட்டீங்க.
हम देखो, जैसे इस दुनिया में रोड्स है वैसा ही हमारे आत्मा भी बहुत सारे रोड से गुजरता है।
எப்படி இந்த உலகத்துல இந்த பூமியில நீங்க பார்க்கும் அநேக ரோடு இருக்குதோ அதே போல நம்முடைய சோல், நம்முடைய ஆத்மாவில பல ரோடுகள் இருக்கிறது, வழி இருக்கிறது.
हम्म हमारा आत्मा गुजरता है, அந்த வழியில போகுது.
அந்த அந்த வழியில தான் நம்முடைய ஆத்துமா போய் கொண்டிருக்கிறது.
वहां पे बहुत सारे गड्ढे होते हैं।
அங்க ப நிறைய குழிகள் இருக்கிறது.
हम्म जो जो लोग हमारे विरोध में बात किए वो सब एक एक गड्ढे हैं,
நமக்கு விரோதமா பேசுறாங்க, நிறைய காரியங்கள் அது படுகுழியாக இருக்கிறது.
वो लोग सब गड्ढे हैं।
அவங்கெல்லாம் படுகுழி.
हम्म आपको आप उनको देखते ही आपका इमोशन है ना उस गड्ढे में गिर जाएगा।
அதெல்லாம் நீங்க பார்த்த உடனே அந்த குழியில நீங்க விழுந்துடுறீங்க.
वो बंदा अगर सामने आ गया, आपका इमोशन गड्ढे में गिर जाएगा।
ஒரு அந்த அந்த பேசுற அந்த மனுஷன் உங்க முன்னாடி வந்தோடனே அந்த படுகுழியில படக்குன்னு விழுந்துடுறீங்க.
हम्म आपका इमोशनल बॉडी गिर जाता है।
அந்த உங்களுடைய இமு உணர்வு பூர்வமான சரீரம் அங்கு விழுந்து விடுகிறது.
आपका फिजिकल बॉडी तो साधारण दिखाई देगा, मगर इमोशनल बॉडी गिरता है उस गड्ढे में।
உங்க பிசிக்கல் பாடி வந்து அது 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 மேலோட்டமா அப்படியே சாதாரணமா தெரியும். ஆனா அவங்க உணர்வு பூர்வமான சரீரமோ அந்த படுகுழியில் விழுந்து விடுகிறது.
हम्म सो वो अगर कोई है ना, कोई इंफॉर्मेशन, कोई फोन कॉल आ रहा है तो आपका इमोशंस गड्ढे में गिर जाता है।
ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது, அந்த படுகுழியில நீங்க விழுந்துடுறீங்க.
हम्म, कोई नेगेटिव आता कभी कभी, कोई कोई है ना लस्टफुल बातों में गिर जाता है।
நீங்க வந்து ஒரு சில ஃபோன் கால்ஸ் மூலமாக இச்சையான வார்த்தைகள் வரும் பொழுது அந்த படுகுழியில் விழுந்து விடுகிறீர்கள்.
सो क्या है कि बहुत सारे हमारे इमोशनल बॉडी सबसे ज्यादा इंपॉर्टेंट है।
நம்முடைய சரீரத்திலே இந்த உணர்வு பூர்வமான சரீரம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று.
मैं आपको चार प्रकार की बॉडी बताया, एक फिजिकल बॉडी, एक एनर्जी बॉडी, एक इमोशनल बॉडी, एक लाइट बॉडी।
நான் வந்து நான்கு விதமான சரீரத்தை குறித்து நான் பேசினேன். அந்த பிசிக்கல் பாடி, அடுத்தது சக்தி சரீரம், அடுத்தது ஒளி சரீரம், அடுத்தது உணர்வு பூர்வமான சரீரம்.
Physical body, हम्म इसमें इमोशनल बॉडी है ना, ये ये इमोशनल बॉडी is more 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 of connected with your physical body.
இது வந்து இந்த எமோஷனல், இந்த உணர்வு பூர்வமான சரீரமானது
ज्यादा वो फिजिकल रेलम से कनेक्टेड कनेक्ट रहता है।
இது இது வந்து இந்த பிசிக்கல் பாடியோட ரொம்ப கனெக்டா இருக்கும் அது.
इसलिए क्या होता है, इस फिजिकल रेलम के अंदर जो कोई है ना आपके बारे में नेगेटिव बोल रहे हैं, कुछ हो रहा है, तो बार बार इस इमोशनल बॉडी में, इमोशनल बॉडी क्या हो जाता है, उस प्रिजन में, उस उस या तो बंदीगृह कह सकते हैं या उसको हम ये कह गड्ढा कह सकते हैं, उसमें गिर जाता है।
இந்த பிசிக்கல் பாடியில உங்களுடைய உணர்வு பூர்வமான எதிர்மறையான காரியங்கள் உங்களோடு அதை வரும் பொழுது நீங்க அது வந்து உங்களை ரொம்ப அதிகமா அந்த படுகுழியில உங்களை தள்ளிரும், இல்லைன்னா கட்டி வச்சிரும்.
मैं आज ये फिर ये मैसेज खत्म होने के बाद आपके चार बॉडी के बारे में मैंने एक छोटा सा ए, एक एक फोटो आपको भेजूंगा, उसमें आपको और गहराई में पता चलेगा।
நான் இந்த பிரசங்கம் முடி முடிந்த பிறகு உங்களுக்கு ஒரு இந்த பாடியை குறித்ததான ஒரு பிக்சரை அனுப்புறேன், அதுல உங்களுக்கு கிளியரா தெரியும்.
सो ये इमोशनल बॉडी है ना, ये परफेक्ट रहेगा। मैं आपको कह रहा हूं, जब आप टंग्स, आप अन्य भाषा बात करना, ये नहीं है मैं बात कर रहा हूं आप सुन रहे
உணர்வு பூர்வமான அந்த சரீரமானது நீங்கள் அந்நிய பாஷை பேசும் பொழுது நான் பேசுவதை கேட்பதல்ல, நீங்கள் பேசும் பொழுது அந்த உணர்வு பூர்வமான சரீரமானது மிகவும் திடகாத்திரமாகவும் வல்லமை மிகுந்ததாகவும் இருக்கும்.
हैं। Your light body is connected with the spirit of God.
உங்கள் ஒளியின் அந்த சரீரமானது அது வந்து தேவனுடைய ஆவியோடு அது இணைக்கப்பட்டிருக்கிறது.
वचन में कहता है जो परमेश्वर की संगति में रहता है वो परमेश्वर के साथ एक आत्मा हो जाता है।
தேவனோடு இசைந்திருக்கிறவர்கள் அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
वचन ये कहता है पवित्र आत्मा भी हमारे आत्मा के साथ गवाही देता है हम परमेश्वर के संतान है कहकर।
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற சாட்சியை அவர் கொடுக்கிறார்.
हम्म? मनुष्य के अलावा मनुष्य के आत्मा के बारे में कौन जानता है? मनुष्य के बारे में कौन जान सकता है?
மனுஷனுடைய ஆவியை அல்லாமல் மனுஷனை குறித்து யார் அறியக்கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
There is a human spirit and there is a Holy Spirit.
இதுல வந்து இரண்டு விதமான ஆவிகள் இருக்கிறது. ஒன்று மனித ஆவி, இன்னொன்று பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி.
One is Holy Spirit, another one is human spirit.
ஒ- ஒ- ஒன்று ஹோலி ஸ்பிரிட், இன்னொன்று ஹியூமன் ஸ்பிரிட்.
सो ये ह्यूमन स्पिरिट जब ये होली स्पिरिट के साथ एक तन हो जाता है,
எப்பொழுது மனித ஆவி அது பரிசுத்த ஆவியானோட அந்த ஆவியோடு இணைக்கப்படும் பொழுது,
जब आप बॉर्न अगेन हो जाते हैं, रीजनरेटेड स्पिरिट, इसको हम कहते हैं रीजनरेटेड स्पिरिट कहते हैं।
நீங்கள் நீங்கள் மறுபிறப்பு அடைந்த ஆவி என்று சொல்லப்படுகிறீர்கள்.
सो आपका आत्मा जो है नया जन्म प्राप्त जब हो जाता है, वचन कहता है उसके बाद आप परमेश्वर के संतान के रूप ले लेते हैं।
உங்களுடைய ஆத்துமா அது மறுபிறப்பு அடைந்தவுடன் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிறதான அந்த சாயலை அது அடைந்து விடுகிறது.
वचन में कहता है, जॉन चैप्टर थ्री में लिखा है, आ, यदि कोई आत्मा और जल से है ना जन्म नहीं होता है, वो परमेश्वर के राज्य में राज्य को देख नहीं सकता, प्रवेश नहीं कर सकता है।
ஆஹ் மூன்றாவது யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் எழுதி எழுதப்பட்டிருக்கிறது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஜலத்தினாலும் ம் जल और आत्मा में அந்த வசனத்தை ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். ம்
ஐந்தாவது வசனம் மூன்று ஐந்து.
ம்
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
ம் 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 Mm, the regenerated spirit, regenerated spirit is the main, the important one to enter into the realm of realms of God.
இந்த மறுபிறப்பு அந்த ஜலத்தினாலும் அந்த இதிலும் பிறப்பது வந்து அது ஒரு மண்டலத்தில் இருக்கிறது.
Hmm? So, देव परमेश्वर के राज्य में प्रवेश नहीं कर सकता है।
அவங்க வந்து தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது இதுல பிறவாவிட்டால்.
So आपका स्पिरिट जब रीजनरेट हो जाता है, आपका स्पिरिट जो है, it becomes a very big light body.
இந்த இந்த உங்களுடைய ஆத்துமா அது மறுபிறப்பு அடையும் பொழுது உங்களுடைய ஒளியின் சரீரமானது அது மிகுந்த பலனை அடைகிறது.
Hmm? Then only The Holy Spirit can live in your spirit.
அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஆவி உங்களுடைய ஆவியோடு அதை இசைகிறது, வாழ்கிறது.
अगर वो रीजनरेट नहीं हुआ है,
நீங்க மறுபடியும் பிறவாவிட்டால்
the Spirit of God
அஹ், பரிசுத்த ஆவியானவர்
आपकी स्पिरिट के साथ एक तन नहीं हो सकता है।
உங்க ஆவியோடு அவர் ஒன்றாக மாற முடியாது, ஒரே ஆவியாக மாற முடியாது.
सो उसके लिए एक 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 चीज आत्मा में होता है, that's called new rebirth और बॉर्न अगेन एक्सपीरियंस।
அது ஆவதற்கு முன்பாக உங்கள் ஆத்துமாவிலே ஒரு வேலை நடைபெறுகிறது. அதுதான் மறுபடியும் பிறக்கிற அனுபவம்.
ये जब होने के बाद पवित्र आत्मा हमें, है ना, टंग्स ऑफ फायर, अन्य भाषा की वो आग का जबान हमारे अंदर उतर के आता है।
இந்த காரியம் நடைபெற்ற பிறகு உங்கள் நாவானது அது அக்கினிமயமான நாவுகளாக அந்நிய பாஷையாலே அது நிரப்பப்படுகிறது.
ये जब आप अन्य भाषा बात करते हैं,
நீங்கள் அந்நிய பாஷை பேசும் பொழுது
आपका इमोशनल बॉडी, मैं आपको कह रहा हूं, सबसे ज्यादा आप उसकी इफेक्ट को आपके इमोशनल बॉडी के अंदर देख सकते हैं।
அந்த அதனுடைய பிரதிபலிப்பை உங்கள் உணர்வு பூர்வமான, அதாவது அந்த எமோஷனல் பாடியில நீங்க பார்க்க முடியும்.
Immediate effect.
நீங்க உடனடியாக அதை நீங்கள் பார்க்க முடியும்.
सो एक जो है अन्य भाषा को रिसीव किया, जब चाहिए उस समय हम अन्य भाषा को बात करना, वो अलग होता है, वो अलग होता है।
எப்ப அந்நிய பாஷை அது கிடைக்கும் பொழுது அது அப்ப அப்பப்ப பேசுறது அது வேற.
हाँ, अन्य भाषा मैंने प्राप्त कर लिया जी, जब सुबह थोड़ा टाइम मिला तो बात किया, चर्च में संडे मॉर्निंग जब ड्रम्स बीट जोर से बजता है उस समय अन्य भाषा बात कर रहे हैं, वो अलग होता है।
அந்நிய பாஷை பெற்ற பிறகு நான் இப்ப பேசுறேன், அப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பேசுறேன், அப்புறம் ஜோ- நல்ல ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆராதனையில பேசுறேன், அப்புறம் இல்லைன்னா பேடு நல்லா வேகமா டொடொடொடன்னு அடிக்கும் பொழுது அப்ப அந்நிய பாஷை பேசுறேன், அது வேறு.
सिर्फ संडे मॉर्निंग. Hmm. But living in the realm of tongues is different. Dwelling place banana, living in the realm of tongues is different.
அந்த அந்நிய பாஷை அந்த மண்டலத்திலே வாழுகிறதான அந்த உலாவுகிறதான அனுபவம் அது வேறு.
Hmm. हाँ, ये अन्य भाषा आज बहुत सारे लोग बात कर रहे हैं, बट सबके लाइफ में ये चेंज आप नहीं देख सकते। जो बातें मैं बात कर रहा हूँ ये सबके लाइफ में नहीं देख पाएंगे आप।
அநே அநேகர் அந்நிய பாஷை பேசுறாங்க, ஆனா அவங்களுடைய அந்த உணர்வுபூர்வமான சரீரத்திலேயோ எதிலேயோ நீங்கள் மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியாது.
They just talk an अन्य भाषा just to show that I am also a spirit filled believer in this church.
அ- அந்நிய பாஷை பேசுறது எதுக்குன்னா, நானும் வந்து ஒரு ஆவிக்குரிய ஆவி நிறைந்த பரிசுத்த ஆவியானால் நிறைக்க நிறையப்பட்ட விசுவாசி என்பதை காட்டுவதற்காக பேசப்படுகிறது.
हाँ, चर्च में जब आप जोर से बीट बजता है, मैं भी रीबा बाबा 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 करके थोड़ा सबके सामने, हाँ देखो मैं भी पवित्र आत्मा से भरा हुआ बंदा हूँ, दिखाने के लिए बहुत सारे लोग बातें कर रहे हैं आज।
சபையில மியூசிக் அதிகமாக வேகமாக டெம்போ ஏத்தும் பொழுது மற்றவர்கள் பார்ப்பதற்காக பேசுகிற அந்நிய பாஷை அது வேறு.
And uh, they, they just talks, uh, tongues, uh, uh, then they feel sometime, uh, वो अलग होता है।
சில சில நேரங்களிலே பேசுகிறதான அந்த அனுபவம் வேறு.
बट लिविंग ड्वेलिंग प्लेस बनाना, आपका जो स्पिरिट, आपका जो आत्मा, वो अन्य भाषा की एक रैम है, वो एक रेल्म है।
அதில்
उस रेल्म में जाके बसे रहना, ड्वेल करना अलग होता है।
அந்த அந்நிய பாஷை என்கிறது அந்த மண்டலத்திலே வாழுவது, அதிலே உலாவுவது, அதிலே ஊறுவது என்கிறதான அனுபவம் அது வேறு.
Dwelling in the presence of God is different.
அதிலே வாழ்ந்து கொண்டிருப்பது, அதிலே மூழ்கி இருப்பது
वो अलग है।
அது வித்தியாசம்.
जिसके आत्मा उस अन्य भाषा के रेलम के अंदर ही वास करना शुरू कर दिया,
எந்த மனிதனுடைய ஆத்துமா அந்த அந்நிய பாஷை மண்டலத்திலே அது பிரவேசித்து விட்டு வாழ அது உள்ளே பிரவேசித்து விட்டதோ,
வாழ हम्म हम्म वहीं पे ड्वेलिंग, ये हुआ
அது வாழ ஆரம்பித்து விட்டதோ,
मैं कह रहा हूं, then you start controlling your emotions.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
There you become a very powerful man in your emotional body.
அதுக்கப்புறமா நீங்க உணர்வு பூர்வமான அந்த சரீரத்திலே மிகவும் வல்லமையுள்ள மனிதர்களாக நீங்கள் வாழ ஆரம்பித்து விடுவீர்கள்.
हर इमोशंस आपको गिरा नहीं सकता है।
உங் எல்லா உணர்வு பூர்வமான எமோஷனலும் உங்களை வந்து அதை விழ தள்ள முடியாது.
हाँ, वो आपको गिरा नहीं सकता है।
அது உங்களை விழ தள்ள முடியாது.
अब वो वो आएगा, आपको टच करने की कोशिश करेगा, बट आपके जो इमोशनल बॉडी से जो रेस निकलता ना, मैं कह रहा हूं, it's all a spiritual matter. अब साधारण मत समझो।
நீங்க நீங்க வந்து அந்த நீங்க எமோஷனல் பூர்வமா உங்களை எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற அந்த உணர்வு பூர்வமான சரீரத்திலிருந்து வெளிப்படுகிறதான அந்த ஒளிக்கதிர்கள் இருக்குல்ல,
Mm, that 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 protects you from the negative emotions to touch.
அது வந்து அது வந்து உங்களை எதிர்மறையான வருகிறதான அந்த எண்ணங்களிலிருந்து அது உங்களை பாதுகாக்கும், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும்.
Mm, the negative negative emotions आपके पास है ना, अट्रैक्ट ही नहीं हो सकता। वो आपके पास आते समय आपके अंदर से जो रेस निकलता है, आपकी इमोशनल बॉडी से जो रेस बाहर निकलता है, वो रेस से वो क्या होगा, वो दूर ही रहेगा, वो आपको अटैक नहीं करके आपको पहले जैसा गिरा के आपको दो दिन तीन दिन आपका पूरे डे को नाश कभी नहीं कर सकता है। मैं गारंटी दे रहा हूं।
இந்த இந்த எமோஷனல்ல இருந்து வெளிவருகிறதான அந்த சக்தி, அந்த ஒளி கதிர்கள் வந்து உங்களுக்கு முன்னாடி எதிர்ப்புறமாக இருந்து வருகிற எதிர்மறையான எண்ணங்கள், அது எப்படிப்பட்ட உணர்வுகள், அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ரெண்டு மூணு நாள் உங்களை அப்படியே விழத்தள்ளுறதோ எதுவுமே நடக்காது.
உணர்வுகள்.
இது உங்களை பாதுகாக்கும், இது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும்.
हम्म। जैसे सूरज से जैसे सूरज से चांद अपनी रोशनी को खींच लेता है, वैसा ही आपका जो इमोशनल बॉडी आपका स्पिरिट की रेस से भर जाएगा।
எப்படி சூரியனுடைய ஒளியிலிருந்து அந்த சந்திரன், அந்த நிலாவானது எப்படி ஒளியை எடுத்துக்கொள்கிறதோ, ஈர்த்து கொள்கிறதோ, அதே போல உங்களுடைய உணர்வு பூர்வமான உங்களுடைய ஆவியானது அந்த உணர்வு பூர்வமான சரீரத்திலிருந்து அந்த ஒளிக்கற்றை, அந்த ஒளி சக்தியை அது ஊர் உரிந்து கொள்ளும்.
ஆவி. हम्म, आपका स्पिरिट में आप जो पावर को कैरी कर रहे हैं ना, जब आप टंग्स में बात कर रहे हैं ना,
நீங்க பரு அ- அந்நிய பாஷையில நீங்க உங்க ஆவியில பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல,
जब वो आप उस मंडल में उस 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 रैम में जब आप रहते हैं ना,
நீங்க அந்த மண்டலத்துல நீங்க எப்- இருந்துட்டு இருக்கீங்கல்ல, அப்ப
क्या होगा पता नहीं, क्या होगा पता आपको?
என்ன நட என்ன நடக்கும் தெரியுமா?
Your emotional body is receiving that rays, that light inside of your emotional body.
நீ- நீங்க உங்களுடைய உணர்வு பூர்வமான சரீரமானது அந்த ஆவியிலிருந்து வருகிற அந்த சக்தியை, அந்த ஒளி க ஒளிக்கற்றை அது ஈர்த்து கொள்ளும், அது பெற்றுக்கொள்ளும்.
அந்த ஒளியை. हम्म जब ये भी लाइट बन जाएगा,
அப்புறம் இதுவும் இந்த உணர்வுபூர்வமான சரீரமும் அது ஒளியாக மாறிவிடும்.
हम्म जब आप आपके अगेंस्ट में कोई नेगेटिव एक डार्क इमोशन, गिल्टी कॉन्शियस, ये वो आपके बारे में नेगेटिव बातें कर रहे हैं, आपके पुराने बातें, आपके फ्यूचर को लेके, every wrong, every negative, every downward emotions जब आपके अगेंस्ट में आता है, आपके अंदर से जो लाइट है वो उसको प्रोटेक्ट करेगा, आपको पूरे के पूरे प्रोटेक्शन में रखेगा।
இதுக்கப்புறம் உங்க எமோஷனல் சரீரத்துக்கு விரோதமாக ஆஹ், இருள் நிறைந்த உணர்வாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடந்த கால உணர்வாக இருந்தாலும் சரி, உங்களை கீழே தள்ளுகிற உணர்வாக இருந்தாலும் சரி, அது வரும் பொழுது இந்த உணர்வு பூர்வமான சரீரத்திலிருந்து வருகிறதான அந்த ஒளி கற்று, அந்த ஒளி சக்தியானது அதை ப்ரொடெக்ட் பண்ணும், அதை உள்ள விடாது, அதை தடுத்து நிறுத்திடும்.
That's why I am telling you to speak in tongues. T- Speaking in tongues is not just uh, एक uh, एक रीति रिवाज नहीं है.
இது
It's uh, it's living in the realm of tongues is different. ये बात ध्यान रखो, है ना? Living in that realm is different.
அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், அந்நிய பாஷையை அதிகமாக பேசுங்கள். அந்நிய பாஷை பேசுவது என்பது ஒரு கலாச்சாரம் அல்ல, அது வந்து ஒரு சடங்காச்சாரம் அல்ல. அது என்பது ஒரு ஆவி மண்டலத்திற்குள்ளாக உங்களை கொண்டு வாழ்வது, அந்த அனுபவத்திற்குள்ளாக உங்களை கொண்டு செல்வது.
வாழ்வது. Making it as your dwelling place. உங்களுடைய வாழும் இடமா.
அது உங்களுடைய வாழுகிற வாழ்க்கையின் இடமாக மாறிவிடும்.
In the realm of the spirit, it is a it's a it's a dwelling place.
நீங்க வாழுகிற இடமாகவே அந்த மண்டலம் உங்களுக்கு இருந்துரும்.
Your tongue lives in the realm of tongues.
ஆஹ் உங்களுடைய அந்நிய பாஷை வந்து நீங்கள் வாழுகிற இடமாக, மண்டலமாக நீங்கள் நாவானது மாறிவிடும்.
உங்க Your tongue lives in the realm of tongues.
உங்களுடைய நாவானது அந்த அந்நிய பாஷை பேசுகிற மண்டலத்தில் வாழும்.
அந்நிய பாஷை அந்த மண்டலத்துல it entered there and it lives in that realm.
அது அது உட்பிரவேசித்து அது அங்கு வாழ ஆரம்பிக்கும் உங்க நாவானது.
So live in that realm.
நீங்க அதுல வாழ ஆரம்பிச்சிருவீங்க.
So I have increased your tongues. जब कभी भी किचन में काम करते हैं, हर जगह है ना, गुनगुनाते रहो,
நீங்க வந்து கிச்சன்ல வேலை செஞ்சாலும் எங்க இருந்தாலும் நீங்க அந்த அந்நிய பாஷையை உள்ள வாயில முணங்கிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க.
முணங்கிக்கிட்டே रहो. Because the more you speak in tongues, the more your spirit lives.
நீங்க அதிக எத்தனை அதிகமாக நீங்கள் அந்நிய பாஷையை பேசிக்கொண்டே இருக்கிறீர்களோ உங்களுடைய ஆவியானது அந்த மண்டலங்களிலே வாழ ஆரம்பிக்கும்.
So today prayer के बारे में हम इन दिनों में सीखे आ रहे हैं. सो अन्य भाषा का नेक्स्ट लेवल क्या कर क्या रहा है वो रेलम में, ठीक है, सीखें.
நம்ம நம்ம இந்த நாட்களிலே ஜெபத்தை குறித்து நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் அந்நிய பாஷை அது உங்கள் வாழ்க்கையில என்ன செய்யும் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a nice day.
One more announcement, आज हम।